ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரான் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. ஃபஸ்ட்டு ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம். பேனில் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் ரொம்ப ஹீட் ஆக வேணாம், கொஞ்சம் ஹீட் ஆனாலே போதும். அதில் வந்துட்டு கடுகு, சோம்பு போட போகிறோம். ஒரு ஆஃப் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆஃப் ஸ்பூன் கடுகு போட்டுட்டேன், ஆஃப் ஸ்பூன் சோம்பு போட்டுட்டேன். ஆயில் பாருங்கள், ரொம்ப ஹீட் ஆகலை, லைட்டாக தான் ஹீட் ஆகிருக்கு. இந்த ஆயில்லையே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அதனோடய ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் வந்து பச்சை மிளகா ஆயிலே ஃப்ரை ஆகிறதுக்காக ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ப்ரான் தொக்குக்கு எப்பயுமே பச்சை மிளகா போட்டால் தான் அதனோட டேஸ்ட்டு அண்ட் ஃப்ளேவரும் தனியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வெங்காயம் போட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றினா தான் வெங்காயம் வந்து அந்த ஆயிலே நல்லா பொன்னிறமாக ஆகும். அது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் ஆயில் வந்து கொஞ்சம் நிறைய சேர்க்க சொல்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும், வதக்கிட்டே இருங்க. கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். வதங்கிறதுக்காகவும் போட்டுக்கலாம், சில டைம் சால்ட் அதில் ஊறுறதுக்காகவும் போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சால்ட் வந்து எதுக்காக போடுறாங்கன்னா வதங்கிறதுக்காக தான் போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது டேஸ்ட்டுக்கும் தான் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறோம். வெங்காயம், அந்த எண்ணெய், அந்த க்ரீன் சில்லி, கொஞ்சம் சால்ட், அது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சேர்த்து வதக்கும் போது. நல்லா வதக்கிட்டே இருங்க. அடுத்து ப்ரான்லுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கணும், நிறைய சேர்த்தா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டே வந்து மாறிடும் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திங்கன்னா. 2 வெங்காயம், ஒரு 8 பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு தான் வச்சு அரைச்சிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும்.
பாருங்கள், ஆயில் மட்டும் தனியாக தெரியுதுல. நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி சேர்ந்த அப்புறமும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தனியாக தெரியுது பாருங்கள். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன் டொமேட்டோக்காக. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கணும், இப்போ தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் அதை அப்படியே இது பண்ணி விட்டுறேன், மேஷ் பண்ணி விட்டுறேன். கொஞ்சோண்டு வீட்டு மிளகா பொடி போட்டுக்கிறேன். ரெட் சில்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ப்ரான் போட்டுக்கலாம். ப்ரான் வந்து கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து ப்ரான் குக் ஆனாலே போதும். ரொம்ப குக் ஆனால் சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இது தொக்கு மாதிரி பண்ண போகிறேன், அதனால் எனக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கிளறிக்கணும். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இப்போ தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் போட்டிருக்கோம், அதனால் நான் கொஞ்சோண்டு சால்ட் தான் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொதிக்க விடலாம். மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடியில் இருக்கட்டும்.
திறந்து பார்க்கலாம் கொதிச்சிச்சான்னு. லைட்டாக கொதி வந்திருக்கு. கொஞ்சம் வதக்கிக்கலாம். மூடி போட்டு அப்படியேவும் நம்ம விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து கிளறி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் நான் இப்போ திறந்து பார்த்து மறுபடியும் மூட போகிறேன். மறுபடியும் பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா வேகிற மாதிரி வந்திருக்கு.
போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்களேன்,
போதுமா?
ம்.
இரு இரு, ஆ காட்டு.
ப்ரானும் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி தான் வெந்திருக்கு.
ம்.
ரொம்பவும் வேகலை.
சாப்பாடு போட்டு நான் உள்ள போய் பெட்டில் உட்காந்து ரிவ்யூ சொல்லவா?
நான் சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இது நீங்கள் எது கூட வேணாலும் சாப்பிட்லாம்.
ஆ, இங்கேயே சொல்லு.
கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுட்டு இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம்,
இங்கேயே சொல்லவா?
சும்மா கொஞ்சோண்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாரு.
சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம்.
நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு?
இப்போ நான் சாதம் போட்டிருக்கேன். சாதத்துக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நல்லா இருந்தது. நான் சாப்பிடும்போது
செம்மையாக இருக்குது.
கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தது, ஆனால் கரெக்டாக இருந்தது.
கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குது.
ப்ரான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு.
ப்ரான்
கரெக்டாக அதே பக்குவத்தில் தான் வெந்திருந்தது. சாப்பிடும்போது தெரிஞ்சது.
கரெக்டாக இருக்குது.
க்ளோஸ் பண்ணிட்டவா?
நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை.